மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னக்கா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து சொன்னோன்னே அவங்க வந்து கேஷுவலாக உட்காடுறாங்க. வீரா கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க நம்ம கண்மணி. நீ எதுக்கும் கவலைப்படாத, அவள் பட்டம் ஆகவா ஆகிறப்ப நீயே தெரிஞ்சுப்ப. அவள் என்ன இவ்வளோ கேஷுவலாக வந்திருக்கா, அதை நினச்சா தான் பயமாக இருக்குது, நான் ஏதோ சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் பத்திரமா வந்துருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா கிட்ட. சரிம்மா நான் வந்துடுறேன்னொன்னே அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பேசுகிறாங்க பிருந்தாவும் வீராவும். தயவு செஞ்சு என் வாழ்க்கை காப்பாற்றுறோம், என் தங்கச்சி இன்னமும் கார்த்தி கூட வந்து சேர்ந்து வாழாமல் இருக்கா, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையினால தான், தயவு செஞ்சு ஏதாவது ஒரு உண்மையை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எங்கள் கூட வந்தே ஆகணுங்கிற மாதிரி பிருந்தாவும் காலில் வந்து விழுவுறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்க மனசு வந்து கேட்க மாட்டேது. ஆரம்பத்துலேருந்து பொய் பொய்யா பேசிகிட்டு இருந்தவரே, இவங்க உங்கள் பொண்ணாக இருந்தால் இது மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்களா, நியாயத்தின் பக்கம் வந்து நிற்க மாட்டீங்களா, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்காக நீங்கள் செய்ய வேணாம், ராமச்சந்திரன் 20 வருஷமாக உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காருல்ல, அந்த நம்பிக்கையை வீணாக்குறீங்களே, தயவு செஞ்சு இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கப்புறமேட்டுக்கு தாமதம் ஆக ஆக அப்புறம் உங்களுக்கே இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் இருக்குது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இது அவளோட வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனை மட்டும் இல்லை, அவளால் எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்டது நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லவே முடியாது, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து போயிட்டாங்கன்னா அதுக்கு காரணமாக நீங்கள் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, இது சாதாரண விஷயம்னு நினச்சா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்டது இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. விஜய் மாட்டுக்கும் சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. அவங்க ரொம்ப பாட்டமாயிட்டாங்கன்னு சொன்னோன்னே நம்ம கண்மணிக்கு சந்தோஷம் தாங்களே. என்ன விஜய் இவ்வளோ நேரம் வந்து கெத்தாக கம்பீரமாக இருந்த, இப்போ என்ன கை கால்லாம் வந்து செமையாக வந்து உதறுதே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சாப்பிடாம இருக்கேன்ல. ஓ அப்படின்னா சரி, நீ மட்டும் எடக்கு முடக்கா வந்து இந்த விஷயத்துலையும் வந்து விளாண்டுருந்தேன்னு வச்சுக்கியேன். அதுக்கப்புறம் கார்த்தி ஏற்கனவே செம உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காரு, பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி மாட்டுக்கும் மாறனை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வீராவும் நம்ம பிருந்தாவும் சேர்ந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. சரிம்மா நான் உன் கூட வரேன், நான் சொன்னது எல்லாமே பொய் தான், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, நீ சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஒரு பொய்யை ரொம்ப நாளைக்கு வந்து நீடிச்சுக்கிட்டே இருந்தால் அது சரிப்பட்டு வராது, நம்பிக்கையை உடஞ்ச மாதிரி ஆகிடும், இந்த பொய்க்கு நான் இப்பயே முற்றுப்புள்ளி வைக்கிறேன், உன் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றுறேன், இதுக்கு பின்னாடி என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா இந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள தான் கூட்டிகிட்டு வராங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் வந்து ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சச்சோ, இனிமேட்டு நம்ம என்ன செஞ்சாலும் மாட்டிக்கு தான் போகிறோம், இவ்வளோ நேரம் முத்துலட்சுமியை நல்லா வந்து பேசி வச்சுட்டோம், இனிமேட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விஜய். விஜய் இவ்வளோ பாட்டமாக இருக்கானா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஓகே ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க எல்லாரும் ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சாரி சார், நீங்கள் வாங்க, நம்ம இங்கேருந்து உடனே போகலான்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரே நேரத்தில் வீராவையும் தடுக்கணும், மாறனையும் தடுக்கணும், எப்படி இதெல்லாம் சாத்தியம், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்தி. எங்கடா இருக்க?
என்ன கிடச்சிச்சா? நீ நினச்சபடி எல்லாமே வந்து இன்றைக்கி ஆட்டம் முடிய போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி ஆனந்தமாக கார்த்திகிட்ட பேசுகிறாங்க. சூப்பர்ரா, இதுக்காக தான்டா நான் காத்துட்டு இருந்தேன். உண்மை என்றைக்கா இருந்தாலும் வெல்லும்பா, என்ன கொஞ்சம் தாமதமாக நடக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நான் வேணா வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சொல்லிடுறாங்க. என்னது சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சே, இருப்பினும் வந்து இந்த ரூட் வழியாக தானே வரேன்னு சொல்லியிருக்கான், அங்கே வேக வேகமாக போகலான்னு விஜய் ஏற்பாடு பண்ண ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாறன் கிட்ட வந்து சண்டை போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் வந்துடுறாங்க. என்னடா இங்கே இவங்க கூட வந்து டிஷம் டிஷம்னு சண்டை போட்டுட்ருக்க, என்ன பண்ணுறது, உன் வாழ்க்கையை காப்பாற்றலான்னு வந்தால் எனக்கு முன்னாடியே இவங்க உன் வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்கக்கூடாதுன்னு இவங்க வந்து நின்றுருக்காங்க. என்னடா ஒரு ஆள் நினச்சா ரெண்டு பேர் இருக்காங்க, அண்ணனும் தம்பியும் சேர்ந்து வந்து அடிப்பாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, சரி சமாளிச்சுக்கலாம்னு சொன்னோன்னே இந்த பக்கம் செமையாக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல அப்பனை பார்த்து நம்ம வீரா, பிருந்தா, வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அவங்களும் இந்த பக்கம் தான் வராங்க. நம்ம மாறனுக்கு வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து எடுக்கிற மாதிரியே தெரியல. அந்த இடத்துல ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானா, விஜய் மூலியமாக ஏதாவது ஒன்று நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அந்த ரோட்டு வழியாக வந்துகிட்டு இருக்கிறவங்க வண்டியில் நிற்கிறாங்க. மாமாவும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களும் பார்க்குறாங்க. முதல்ல நீங்கள் எல்லோரும் இங்கேருந்து போங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் சேர்ந்து இங்கே டிஷம் டிஷம் சண்டை போட்டோன்னே அப்புறம் அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பேப்பரும் இருக்குது, இருப்பினும் இவர் வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுவார், பார்த்தீங்களா எல்லா உண்மையும் வந்து நீங்கள் சொல்லி தான் ஆகணும், இதுக்காக தான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு என்ன பண்ணுன்னே தெரியாமல் அப்படியே சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன விஜய் நீ சாப்பிடணும் தானே எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்துடுறாங்க. என்ன இவ சாப்பிட மாட்டேங்கிறாளா? ஆமாம் இனிமேட்டு தான் நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரி சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னது நல்ல காலம், எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லைம்மா நீ சாப்பிட்டதுக்கப்புறம் திருப்பி ஃபங்க்ஷனில் உட்காருவ, நம்ம குடும்பத்துக்கு நல்ல காலம் ஓ மூலியமாக தானே வரப்போகுது. என்ன வேற எல்லாரும் ரொம்ப நம்புகிறாங்களே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க சொதப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், என்னால் எதுவும் பண்ண முடியாது. ராமச்சந்திரன் என்ன முடிவு எடுப்பாருன்னு நினச்சாலே எனக்கு கொஞ்சம் கோவமாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம வள்ளி வந்து கண்மணியை கூட்டிகிட்டு தனியாக வந்து போகிறாங்க. போயிட்டு என்ன நடக்குது? இல்லைம்மா அவள் பாட்டமாயிட்டா, எல்லா விஷயமும் அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேட் அவளால் நார்மலாக இருக்கவே முடியாது. இப்போ எல்லாரும் கூப்பிட்டு வச்சு செமையாக வந்து கலாய்ப்போம், எங்கள் விஜினா யாருன்னு நம்மளே வந்து அவளுக்கு விளம்பரத்தை வந்து ஓட்டுவோம் அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. என்ன விஜி ஓரமாக வந்து உட்காந்துட்டு இருக்க, யார்கிட்டையும் இவ்வளோ பேச விடக்கூடாது, அதுக்குன்னே வந்து வாமா போகலாம், ஒன்றதாம்மா சபையில் காணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ அவங்க முன்னாடி காட்சி அளிக்க வேணாமா, வாமா போகலாம், இருங்கக்கா வந்துடுறேன், சும்மா தானே இங்கே இருக்க, அச்சச்சோ ஃபோன் அடித்து கேட்க விட மாட்டேங்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? வா விஜய், யார் வேணால் என்ன வந்தாலும் சதி பண்ணலாம், ஆனால் ஜெயிக்க போகிறது என் விஜய் தான், என் சொந்த தங்கச்சி தான் ஜெயிக்க போகிறா. அப்போ தான் மாறனு வீரா எப்போதும் அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே விஜயை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. யாரும் விஜயை பற்றி தப்பாலாம் நினைக்க வேணாம். இனிமேட்டு அவன் நல்லா சாப்பிட்டு வந்துட்டா, யார் யார் என்னென்ன சடங்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி சடங்கு வந்து செய்யணும். சரிம்மா, ஃபங்க்ஷன் தான் ஆல்மோஸ்ட் வந்து முடிய போதில்ல, நாங்கள் போட்டுமா? சும்மானே இருங்க. இது என்ன சாதாரண விஷயம்னு நினச்சிங்களா? இங்கே எங்கள் வீட்டோட மொத வாரிசோட ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. யாரும் எங்கேயும் போகக்கூடாது. சாயங்காலம் வரைக்கும் விருந்து வந்து வச்சுருக்கோம். என்னது சாயங்காலம் விருந்தா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் யோசிக்கிறாங்க. ஆமாம் மாமா, சும்மான இதுவா அப்படின்னு சொன்னோன்னா வள்ளியும் வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் யார் எப்படிப்பட்டவங்கிறத எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சும்மானு இருந்தேன், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே மாறனும் வீரா எல்லாரும் மாசாக வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அம்பிகை யதார்த்தமாக பார்க்குறாங்க. ஏண்டி இனிமேட்டு என்ன செய்யறதுன்னு தெரில, நான் வேணா எங்கேயாவது போயிட்டா? ஏன் என்னமாச்சு பாரு, வீட்டு வாசலில் யார் வந்திருக்கான்னு. உடனே சந்தோஷப்பட்டு வீரா வந்து சிரிக்கிறாங்க. அவங்க பின்னாடி வெள்ளை கலர் கோட் போட்டவங்க பிருந்தா எல்லாரும் வந்து மாசம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாமா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே வந்து தெரிய போகுது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய்க்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. என்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க? என்னம்மா நாங்கள் என்ன பண்ணோம்? நீ எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? நான் ஏதாவது உன்கிட்ட எதுவும் பேசுனேன்னா இவரை இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இவர் 20 வருஷமாக பழக்கம். என்ன மாமா இவரை கூப்பிடாம விட்டுட்டீங்க? ஆமாம்மா நானே மறந்துட்டேன், வாங்குங்க அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு தான் சொல்லி அந்த இடத்துல அழைச்சிட்டு வராங்க. இவரோட ஆசீர்வாதமும் உனக்கு வேணும்ல, அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து போய் உன்னை வாழ்த்தணும்னு நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோன்னு நம்ம வீரா வந்து செம்மையாக கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. என்ன இவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இனிமேட் நீ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி கண்மணி வந்து கேட்குறாங்க. நீ சொன்னது என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி சும்மா தான் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம்மா எனக்கு வேறு வழி தெரியாமல் தான் இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு அந்த இடத்துல சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாரு நம்ம ராமச்சந்திரன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.